சேலம் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் எஸ் ஆர் சிவலிங்கம் விடுத்துள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டை தொடர்ச்சியாக வஞ்சித்து வரும் ஒன்றிய பா. ஜ. க. அரசைக் கண்டித்து இருபத்தெட்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது மணியளவில் சேலம் கிழக்கு மாவட்ட தி. மு. க. சார்பாக முப்பது க்கும் மேற்பட்ட இடங்களில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறதில் அனைத்து ஊராட்சிகளிலும் உள்ள மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களும் பங்கேற்க வேண்டியுள்ளார். மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்களின் அறிவுரைக்கிணங்க, ஒன்றிய அரசு கடந்த நான்கரை மாதங்களாக தமிழ்நாட்டிற்கு தரவேண்டிய புள்ளி நான்கு பூஜ்யம் மூன்று நான்கு கோடி ரூபாய் அளவுக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட நிதியை வழங்காமலும், மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்து வரும் ஒன்றிய பா. ஜ. க. அரசைக் கண்டித்து வருகின்ற சனிக்கிழமை மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று காலை ஒன்பது மணியளவில் மாபெரும் கண்டன் ஆர்ப்பாட்டம் நடைபெறும். சேலம் கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட அயோத்தியாப்பட்டணம் தெற்கு ஒன்றியத்தில் காரிப்பட்டி ஊராட்சியில் மாவட்ட கழகச் செயலாளர் எஸ் ஆர் சிவலிங்கம் ஆகிய எனது தலைமையிலும், விஜயகுமார் ஒன்றிய கழக செயலாளர் அவர்களின் முன்னிலையிலும், வாழப்பாடி வடக்கு ஒன்றியத்தில் சந்திரபிள்ளை வலசு ஊராட்சியில் கருணாநிதி மாவட்ட கழக அவைத்தலைவர் அவர்களின் தலைமையிலும், சோலை கோவிந்தன் ஒன்றிய கழக அவைத்தலைவர் அவர்களின் முன்னிலையிலும், பனமரத்துப்பட்டி ஒன்றியத்தில் கெஜ்ஜல்நாயக்கன்பட்டி ஊராட்சியில் சுரேஷ்குமார் மாவட்ட கழக துணைச் செயலாளர் அவர்களின் தலைமையில், கெங்கவல்லி ஒன்றியத்தில் ஒலிபுரம் ஊராட்சியில் ஊராட்சியில் சின்னதுரை மாவட்ட கழக துணைச் செயலாளர் அவர்களின் தலைமையில், ஆத்தூர் ஒன்றியத்தில் மல்லியக்கரை ஊராட்சியில் ஸ்ரீராம் மாவட்ட கழக பொருளாளர் அவர்களின் தலைமையில், சேலம் தெற்கு ஒன்றியத்தில் திருமலைகிரி ஊராட்சியில் மாணிக்கம் ஒன்றிய செயலாளர் அவர்களின் தலைமையில் மற்றும் வட்டமுத்தாம்பட்டி ஊராட்சியில் மூர்த்தி மாவட்ட பிரதிநிதி தலைமையிலும், வீரபாண்டி ஒன்றித்தில் அரியானூர் ஊராட்சியில் வெண்ணிலா சேகர் ஒன்றிய செயலாளர் அவர்களின் தலைமையில், மற்றும் ஸ்டீல் பிளான்ட் அருகில் மணிமாறன் ஒன்றிய கழக துணைச்செயலாளர் தலைமையிலும், பனமரத்துப்பட்டி ஒன்றியத்தில் ஏர்வாடி வாணியம்பாடி ஊராட்சியில் உமாசங்கர் ஒன்றிய கழக செயலாளர் அவர்களின் தலைமையில், தும்பல்பட்டி ஊராட்சியில் மணிகண்டன் ஒன்றிய கழக துணை செயலாளர் அவர்களின் தலைமையில்.
அமானி கொண்டலாம்பட்டி ஊராட்சியில் சங்கர் மு. மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் அவர்களின் தலைமையில், ஏற்காடு ஒன்றியத்தில் பஸ் நிலையம் அருகில் ராஜா ஒன்றிய கழக செயலாளர் அவர்களின் தலைமையில், அயோத்தியாப்பட்டணம் தெற்கு ஒன்றியத்தில் யூனியன் ஆபிஸ் அருகில் ஹரி ஒன்றிய கழக துணைச் செயலாளர் அவர்களின் தலைமையிலும், செந்தில்குமார் அவர்களின் முன்னிலையில் அயோத்தியாப்பட்டணம் வடக்கு ஒன்றியத்தில் வலசையூர் ஊராட்சியில் ரத்தினவேல் ஒன்றிய கழகச் செயலாளர் அவர்களின் தலைமையில் மற்றும் வீராணம் ஊராட்சியில் கவுதமன் ஒன்றிய கழக அவை தலைவர் அவர்களின் தலைமையில், வாழப்பாடி வடக்கு ஒன்றியத்தில் குறிச்சி ஊராட்சியில் சக்கரவர்த்தி ஒன்றிய கழக செயலாளர் அவர்களின் தலைமையில், வாழப்பாடி தெற்கு ஒன்றியத்தில் முத்தம்பட்டி ஊராட்சியில் மாதேஸ்வரன் ஒன்றிய கழகச் செயலாளர் அவர்களின் தலைமையில், திருமனூர் ஊராட்சியில் வேல்முருகன் ஒன்றிய கழக பொருளாளர் அவர்களின் தலைமையில், பெத்தநாயக்கன்பாளையம் தெற்கு ஒன்றியத்தில் ஓலப்பட்டி ஊராட்சியில் அன்பு ஒன்றிய கழக செயலாளர் அவர்களின் தலைமையில், பெத்தநாயக்கன்பாளையம் மத்திய ஒன்றியத்தில் யூனியன் ஆபிஸ் அருகில் மூர்த்தி ஒன்றிய கழக செயலாளர் அவர்களின் தலைமையில், பெத்தநாயக்கன்பாளையம் வடக்கு ஒன்றியத்தில் கருமந்துறை ஊராட்சியில் சிவராமன் ஒன்றிய கழக செயலாளர் அவர்களின் தலைமையில், ஆத்தூர் ஒன்றியத்தில் கல்லாநத்தம் ஊராட்சியில் செழியன் ஒன்றிய கழக செயலாளர் அவர்களின் தலைமையில், கெங்கவல்லி ஒன்றியத்தில் கடம்பூர் ஊராட்சியில் சித்தார்த்தன் ஒன்றிய கழக செயலாளர் அவர்களின் தலைமையில், தலைவாசல் மத்திய ஒன்றியத்தில் தலைவாசல் ஊராட்சியில் மணி ஒன்றிய கழக செயலாளர் அவர்களின் தலைமையில், காமக்காபாளையம் ஊராட்சியில் குணசேகரன் மு. சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் தலைமையில், தலைவாசல் வடக்கு ஒன்றியத்தில் நாவக்குறிச்சி ஊராட்சியில் பாலமுருகன் ஒன்றிய கழக செயலாளர் அவர்களின் தலைமையில், காட்டுக்கோட்டை ஊராட்சியில் உதயசூரியன் ஒன்றிய கழக அவைத்தலைவர் அவர்களின் தலைமையில், தலைவாசல் தெற்கு ஒன்றியத்தில் கவர்பனை ஊராட்சியில் அழகுவேல் ஒன்றிய கழக செயலாளர் அவர்களின் தலைமையில், இலுப்பநத்தம் ஊராட்சியில் சின்னபையன் ஒன்றிய கழக பொருளாளர் அவர்களின் தலைமையில் நடைபெறுகிறது. இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட கழக நிர்வாகிகள், நகர, ஒன்றிய, பேரூர் கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், முன்னாள், இன்னாள் நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை கழக செயற்குழு.
பொதுக்குழு உறுப்பினர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், கழகத்தின் துணை அமைப்புகளான அணிகளின் மாநில துணை அமைப்பாளர்கள், மாவட்ட தலைவர்கள், துணை தலைவர்கள், அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள் அனைவரும் தவறாமல் அவர்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் கலந்து கொண்டு கண்டன குரலை பதிவு செய்து சிறப்பிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்று கூறியுள்ளார்.
தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் நூறு நாள் வேலை என்று சொல்லக்கூடிய அந்த திட்டத்திலே பணிபுரியும் பணியாளர்களுக்கு அதற்குண்டான ஊதியம் சனிக்கிழமையானால் வார வாரம் வழங்கப்பட வேண்டும். ஆனால் கடந்த ஐந்தாறு மாதங்களாக அந்த ஊதியம் அந்த கூலி தொழிலாளர்களுக்கு வழங்கப்படவில்லை. அதில் வேலை ப பணிபுரிபவர்கள் எல்லாம் தினக்கூலிகள், அதாவது ஒரு வார வாரம் வாங்கி தான் அந்த சம்பளத்தை வாங்கி சந்தையிலையும் மளிகை கடையிலையும் போய் அரிசி பருப்பு வீட்டுக்கு வேண்டிய பொருட்களை வாங்குவார்கள். ஒரு நாள் தவறினால் கூட அவர்களால் சமாளிக்க முடியாத இக்கட்டான சூழ்நிலையில் மிகவும் ஏழ்மையாக இருப்பதால் முன்னாள் மாண்புமிகு பாரத பிரதமர் மன்மோகன் சிங் இருக்கும் பொழுது காங்கிரஸ் ஆட்சியிலே இந்த திட்டம் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் கொண்டு வரப்பட்டு இந்தியா முழுவதும் செயல்படுகிறது. தமிழகத்திலும் சேலம் உள்பட அனைத்து மாவட்டங்களிலும் அந்த திட்டம் செயல்படுகிறது. இன்றைக்கு அந்த திட்டத்தை நசுக்கும் விதமாக மத்தியிலே ஆளும் பிஜேபி அரசாங்கமானது கடந்த நான்கு ஐந்து மாதங்களாக அந்த பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்கப்படாததை கண்டித்து எங்களுடைய கழக தலைவரும் தமிழக முதல்வர் எங்கள் ஊனிலும் உயிரிலும் கலந்த தலைவர் தளபதி அவர்கள் நாளை தினம் அந்த பணியாளர்களை எல்லாம் அழைத்து மத்திய அரசுக்கு ஒரு எச்சரிக்கும் விதமாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து வருகிறோம். எனவே நாளை நடைபெறும் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்களும் அந்த அதில் ஒப்பந்த பணிகள் செய்தவர்களுக்கும் கடந்த பத்து மாதங்களாக பணம் வழங்கப்படவில்லை. செங்கல், மணல், சிமெண்ட் போன்ற அந்த பொருட்களை எல்லாம் வாங்கி அந்த ஒப்பந்த பணியை செய்தார்கள். அவர்களுக்கும் அவர்களுக்கு உண்டான அந்த தொகை போய் சேரவில்லை. எனவே இதற்காக தான் நாளைக்கு மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. எங்கள் அயோத்தியாபட்டினம் ஒன்றியத்தில் காரைப்பட்டி ஊராட்சியிலே இந்த தபால் நிலையம் முன்பும் அயோத்தியாபட்டினம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பும் இரண்டு இடத்திலும் எங்கள் ஒன்றியத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இதில் பொதுமக்களும் தேசிய ஊரக வேலை திட்டம்
இந்த இடத்துல யார் தலைமையில் நடக்கு, யார் கலந்துக்கிறாங்க, அதையும் சொல்லுங்க ஐயா.
இந்த காரிப்பட்டியில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் எஸ் ஆர் சிவலிங்கம், சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் தலைமையிலும் நடைபெற உள்ளது. எனவே இந்த கூட்டத்தில் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும்படி பொதுமக்களையும் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்களையும் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம், அழைக்கிறோம், அழைக்கிறோம்.